ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. துளசி மகாத்மியம் மூன்றாவது அத்தியாயம். ஓ குழந்தாய், மறுபடியும் துளசி பூஜையின் மகாத்மியத்தை சொல்லுகிறேன் கேளும் என்று பிரகலாத பிரகலாதாழ்வான் கூறத் தொடங்கினார். தினந்தோறும் துளசி தேவி சமீபத்தில் கோலங்களினால் விசித்திரமாக அலங்கரித்து கரு கரும்பஞ்சாற்றினாலும் பாலினாலும் இளநீராலும் அபிஷேகம் செய்து தூப தீபம் மகா நைவேத்தியம் முதலானவைகளை சமர்ப்பித்து எவர்கள் அத்தேவியை திருப்தி செய்கிறார்களோ அவர்கள் வருஷத்திற்குள்ளாக அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் அனுபவிக்க தகுந்த புத்திரனை அடைவார்கள். எந்த ஸ்திரீ வெள்ளிக்கிழமை ஒரு பிரம்மச்சாரியை பாயாசான்னத்தினால் திருப்தி செய்து வைக்கிறாளோ அவள் ஒரு வருஷத்திற்குள் புத்திரனை அடைவாள் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு உதாரணமாய் பிரம்மஹத்யாதி பாவத்தை போக்கக்கூடியதான ஒரு கதை சொல்லுகிறேன் கேளும். முற்காலத்தில் அயோத்தியா பத்தின பட்டினத்தில் சூரிய வம்சத்தில் உதித்த தசரத சக்கரவர்த்தி அதிர் அறுபதனாயிரம் வருஷம் ராஜ் ராஜ்யபாரம் செய்து எப்பொழுதும் பகவானை தவிர வேறொருவரையும் நினையாமல் தனக்கு சத்ருவாக வந் வந்தவர்களை எளிதில் வென் வென்றவராயும் அஷ்டதிக்குகளிலும் நிறைந்த கீர்த்தியுடையவராயும் நீதி செலுத்தி வந்தார். இப்படிப்பட்ட மகாத்மாவுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் விசனக்கடலி வாழ்ந்தவராய் மிகவும் தர்மசீலையான தன்னுடைய முதல் பத்னியாகிய கௌசல்யிடத்தில் ரகசியமாய் தன்னுடைய வருத்தத்தை சொல்லிக் கொண்டார். ஓ நாயகியே, நான் அறுபதனாயிரம் வருஷம் அரசாண்டும் சத்துருக்களை வென்றும் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் அனுபவித்தும் எட்டு திக்குகளிலும் கீர்த்தி பெற்றவனாயிருந்தும் நான் பூலோகத்தில் அனுபவிக்காத விஷயம் கிடையாதிருந்தும் இப்படிப்பட்ட என்னுடைய சம்பத்துக்களில் புத்திரன் இல்லாமையால் சோபிக்கவே இல்லை. கண்கள் இருந்தும் புத் புத்திரனை பார்க்க பார்க்காமையினால் குருடனாக இருக்கிறேன். காதுகள் இருந்தும் குழந்தைகளுடைய மமலை சொற்களை கேட்காமையால் செவிடனாயிருக்கிறேன். இப்படி அநேக சாதனங்களில் இருந்தும் பிள்ளையில்லாத நான் நரகத்தை அடைவேன் என்பதில் சந்தேகமில்லை. என்ன செய்வேன்? எங்கு செல்வேன்? எவ்வி எவ்விதம் சுகமடைவேன் என்றிப்படி பிர பிரலாபிக்கிற தன் நாயகனை பார்த்து பின்வருமாறு கௌசல்யை மொழியலானாள். ஓ பூபதியே, இப்படி சரீரத்தையும் ஆத்மாவையும் தகிக்கக்கூடியதான இச்சிந்தையை விட்டு விடுங்கள். இப்படி சிந்தித்து கொண்டிருந்தால் சுகம் எப்படி வரும்? சத்துருக்கள் மதிக்க மாட்டார்கள். ஆகையால் இச்சிந்தையை விட்டு மனதை திடம் செய்து கொண்டு ஸ்ரீமன் நாராயணனை தியானம் செய்தால் அவன் சுகத்தை கொடுப்பான். இப்படி சுகத்தை கொடுக்கிறான் என்கிற விஷயத்தில் புத்திர பாக்கியத்தை கொடுப்பான் என்பதில் சந்தேகம் இல்லை என்றாள். இந்த வார்த்தையை கேட்ட அரசன் தன் தேவியுடன் இடைவிடாமல் ஒரு வருஷ காலம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜை செய்தார். இப்படி பூஜை செய்து வருகிற நாளில் ஒரு நாள் சதிபதிகள் தூங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் பகவான் பீதாம்பரதாரியாயும் சங்கு சக்கரதாரியாயும் இவர்களுக்கு சேவை கொடுக்க அதை பார்த்து மிகவும் ஆனந்த சாகரத்தில் வாழ்ந்தவர்களாய் பகவானை பூஜித்தார்கள். அப்போது செய்த பூஜையினால் சந்துஷ்டனான பகவான் பின்வருமாறு சொல்லி அருளினார்.
ஓ அரசனே, மிகவும் பக்தியுடன் உங்களால் செய்யப்பட்ட பூஜையால் சந்தோஷம் அடைந்தேன். இஷ்டமான வரத்தை கொடுக்கிறேன் கேளுங்கள் என்று சொல்வதை கேட்ட அரசன், ஸ்ரீ ஓ சுவாமி தேவரீர் எங்களுக்கு இஷ்டமான வரங்களை தருவதே நிச்சயமாயிருந்தால் தேவரீரை போன்ற புத்திரனை எங்களுக்கு தர வேணும் என்று மிகவும் வணக்கத்துடன் கேட்டுக்கொண்டார். பகவான் அதற்கு, அரசனே, மூன்று லோகங்களிலும் எனக்கு சமம் சமானமானவன் ஒருவனும் கிடையாது. அப்படிப்பட்ட நான் உங்களுக்கு புத்திரனாக வந்து ஜனிக்கிறேன். என்னுடைய நேத்திர காந்தியிலிருந்து உண்டானவனா உண்டானவனாயும் உலகத்தாரால் பூஜிக்கப்பட்டவனாயும் அமிர்த ரூபியாயும் எனக்கு மிகவும் இஷ்டையாயும் இருக்கிற துளசி தேவியை நீ ஒரு வருஷ பரியந்தம் தினந்தோறும் பால், கரும்பஞ்சாறு, இளநீர் இவைகளினால் அபிஷேகம் செய்து தூப தீபாதிகள் சமர்ப்பித்து பாய பாயாசான முதலான மகா நைவேத்தியத்தை மகா பக்தியுடன் பத்னி சமேதனாய் நிவேதனம் செய்து பூஜை செய்வாயேயானால் அந்த பூஜையினால் மிக்க பிரீதியுடையவளாய் அத்தேவி உனக்கு இஷ்டமான புத்திரர்களை கொடுக்க உன்னை சந்தோஷமடையச் செய்வாள் என்று வரத்தை கொடுத்து பகவான் அவ்விடத்திலேயே மறைந்து போய்விட்டார். இப்படிப்பட்ட ஆச்சரியத்தை கேட்டு அவ் இவர்கள் தூக்கத்தை விட்டெழுந்து மந்திரிகளுடன் சொல்லி சந்தோஷமடைந்து உலக மாதாவான துளசி தேவியை பூஜை செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். முற்றத்தில் மண்டபம் இயற்றி நாற்புறங்களிலும் மேடை போட்டு அந்த மண்டபத்தில் துளசி தேவியை வைத்து பால் முதலியவைகளால் வளர்த்து வந்தார்கள். பிரதிதினமும் பட்ட மகிஷியான கௌசல்யை துளசி பூஜை செய்து செய்யும் விஷயத்தில் மிக்க ஆவலுடையவளாய் காலையில் எழுந்திருந்து ஸ்நானம் முதலான நித்திய கடனை முடித்து துளசி மண்டபத்தை சுத்தி செய்து கோலம் போட்டு பால் முதலியவற்றால் அபிஷேகம் செய்து பந்தர் போட்டு புஷ்பம் முதலியவற்றால் அலங்கரித்து ஆறு ரசங்களோடு கூடிய மகா நைவேத்தியத்தை நிவேதனம் செய்து பிராமண போஜனம் செய்வித்து துளசி ஸ்தோத்திரத்தினாலும் மூல மந்திரத்தினாலும் கவசத்தினாலும் வருஷ பரியந்தம் அரசனுடன் பூஜை செய்தாள். இப்படி விசேஷமாய் இவர்கள் பூஜை செய்ததினால் துளசி தேவியானவள் நான்கு கைகளுடனும் கருத்து சுருண்ட மயிருள்ளவளாயும் பூர்ண சந்திரன் போல் முகமுடையவளாயும் மிகவும் பிரகாசமான குண்டலத்தை தரித்தவளாயும் அழகான சலங்கை கட்டிய ஒட்டியானத்தை இடுப்பில் அணிந்தவளாயும் வெளுத்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டும் பரிமள சந்தனத்தை பூசிக்கொண்டும் இடது பக்கத்தில் பார்வதி சரஸ்வதி இவர்களுடனும் வலது பக்கத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியுடனும் அநேக தேவஸ்திரீகள் நாற்புறமும் புடைசூழப்பட்டவளாய் தரிசனம் கொடுத்தார். இச்சேவையை கண்ட அரசன் உலக மாதாவான துளசி தேவியை ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பித்தார். ஓ உலக மாதாவே, உன்னை நமஸ்கரிக்கின்றேன். உன் அருகு அனுகிரகத்தினால் பிரம் பிரம்மதேவன் சிருஷ்டியையும் ஸ்ரீமன் நாராயண ரட்சகத்தையும் மகேஸ்வரன் நாசத்தையும் செய்கிறார்கள். உன்னை பூஜித்தவர்கள் எப்படிப்பட்ட சங்கடத்தையும் அடைய மாட்டார்கள். உன்னை பூஜை செய்தவர்கள் அடையா அடையாத வஸ்துக்கள் உலகத்தில் கிடையாது. உன் கடாட்சம் பெற்றவன் மிகவும் ஸ்லாய் ஸ்லாலிக்க கூடியவன். இப்படிக்கெல்லாம் இருக்க நான் புத்திரன் இல்லாமல் மிகவும் பரிதவிக்கிறேன். அப்படிப்பட்ட என்னிடத்தில் கிருபை கூர்ந்து புத்திரனை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று ஸ்தோத்திரம் செய்தார். அதற்கு தேவி, அரசனே, உன்னுடைய பூஜைகளினாலும் ஸ்தோத்திரங்களினாலும் மிக்க சந்தோஷம் அடைந்தேன். இன்று முதல் துளசி காஷ்டங்கள் சேர்த்து புத்திர காமேஷ்டி என்கிற யாகத்தினால் பகவானை திருப்தி செய்து வைத்து பாயாசனங்களினால் பிரம்மச்சாரிகளை சாப்பிட செய்விப்பேயானால் அவற்றால் பிரீதியடையும் பகவான் தானே உனக்கு புத்திரராக அவதரிப்பார். வரப்போகிற சித்திரை மாதத்தில் மிக்க கீர்த்தியுள்ள புத்திரன் பிறக்கப் போகிறான் என்றிப்படி வரம் கொடுத்துவிட்டு அவ்விடத்திலேயே மறைந்து விட்டாள். உடனே அரசன் மிக்க சந்தோஷமடைந்து துளசி தேவியை பூஜித்து பிரம்மச்சாரிகளை பாயாசனங்களினால் சாப்பிடச் செய்து துளசி காஷ்டங்கள் சேகரித்து கொண்டு புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். உடனே ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்ச பூதங்களான ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகன் சத்ருக்னன் என்கிற நான்கு புத்திரர்கள் புத்திரர்களை அடைந்து சகல போகங்களையும் அனுபவித்து முடிவில் மோட்சத்தை அடைந்தார். இப்படிப்பட்ட துளசி தேவியின் மகாத்மியத்தை இரவும் பகலும் சமமான காலங்களிலும் மாத பிரவேசங்களிலும் புண்ணிய தினங்களிலும் அமாவாசையிலும் கிரகண காலங்களிலும் சிரார்த்த காலத்திலும் ஸ்ரீ ஜெயந்தியிலும் ஸ்ரீ ராமநவமியிலும் சிவராத்திரியிலும் துவாதசியிலும் ஹரிதுவ சத்தியிலும் மகாநவமியிலும் இதர விரத காலங்களிலும் எவர்கள் படிக்கிறார்களோ அவர்கள் புத்திரப்பேற்றையும் கன்னியாஸ்திரிகள் தனக்கிஷ்டமான புருஷர புருஷரையும் படிப்பில்லாதவர்கள் படிப்பையும் சம்பத்தில்லாதவன் சம்பத்தையும் அரசர்கள் ஜெயத்தையும் வைசியர்கள் வியாபார லாபத்தையும் பிராமணர்கள் விசேஷமான ஞானத்தையும் சூத்திரர்கள் பிராமணர்களிடத்தில் பக்தியையும் ஸ்திரீகள் நல்ல சௌபாக்கியத்தையும் அடைவார்கள். இந்த சோஸ்திரத்தை எவனொருவன் துளசியின் சமீபத்தில் அடிக்கடி பாராயணம் செய்கிறானோ அவன் தீர்க்காயுசுடையவனாய் அஷ்ட ஐஸ்வர்யத்தை அனுபவித்து வைகுண்ட பதவியை அடைந்து அவ்விடத்திலேயே நல்ல சுகங்களை அனுபவிக்கிறான் என்று பிரகலாதாழ்வான் கூறியருளினார். ஸ்ரீ பாத்ம புராணத்தில் துளசி மகாத்மியத்தில் தசரதர் புத்திர வரம் பெறுகிற மூன்றாவது அத்தியாயம் சம்பூரணம்.